அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வ மன் தபிஉ பிஹ்சானின் இலா யௌமித்தீன். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எல்லா விஷயங்களுக்கும் ஏற்ற எல்லா துவாக்களையும் அல்லாஹ் ஒரே துவால கபுல் செய்யக்கூடிய ஒரு துவாவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தபரானில பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், சையதினா சம்ரா இப்னு ஜுந்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு துவாவை நிறைய ஓதி வருவதை நான் பார்த்திருக்கிறேன் என்று பதிவு செய்துள்ளார். மேலும் மூசா நபி அவர்களும் அந்த துவாவை ஓதி என்ன துவா கேட்டாலும் அதை அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்வான் என்று நான் கேட்டுள்ளேன் என சம்ரா இப்னு ஜுந்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக தப்ரானில பதிவு செய்யப்பட்டிருக்கு. முஃபஸ்ஸரீன்கள் இந்த துவாவை காலையிலையும் மாலையிலையும் 7 முறை ஓதி என்ன துவா கேட்டாலும் அதை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான்னு பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த துவா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி வ அன்த தஹ்தீனி வ அன்த துத்இமுனி வ அன்த தஸ்கீனி வ அன்த துமீதூனி வ அன்த துஹீனி.
இந்த துவாவோட அர்த்தம், யா அல்லாஹ், நீயே என்னை படைத்தாய், நீயே எனக்கு நேர்வழி காட்டினாய், நீயே எனக்கு உணவளிக்கிறாய், நீயே எனக்கு தண்ணீர் கொடுக்கிறாய், நீயே என்னை வாழ வைக்கிறாய், மேலும் நீயே என்னை மரணிக்கவும் செய்கிறாய். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை மனனம் செஞ்சு காலையிலையும் மாலையிலையும் 7 முறை ஓதணும். அந்த மாதிரி நம்ம ஓதி முடிச்சதுக்கு அப்புறம் அல்லாஹ்விடத்துல மனம் உருகி துவா கேட்கணும். இந்த மாதிரி நம்ம துவா கேட்கறதுனால அல்லாஹ் மகிழ்ச்சியால நம்முடைய துவாக்களை உடனே கபூல் செஞ்சிடறான். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வச்சிருவான். அல்லாஹ் நம் அனைவருடைய வாழ்விலும் பரக்கத்தை அதிகரிப்பானாக. ஆமீன். கேட்டதின்படி அமல் செய்யும் நன்மக்களாக உங்களையும் என்னையும் இறைவன் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் கடனில்லாத வாழ்க்கையையும் வியாபாரத்தில் பரக்கத்தையும் வழங்குவானாக. ஆமீன். கமெண்ட்ல நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க. உங்க எல்லாருக்காக என் துவா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எனக்காக என் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.